உன்னை ஒன்று சொல்லணும், உன் முகத்தை பார்த்து சொல்லணும், தனிமை கொஞ்சம் கிடைக்க கூடாதா?
ஏடி முப்பாத்தா, தனியா தானே போயிட்டு இருக்கிறோம், சொல்லு, என்ன மூஞ்சி பார்த்தே சொல்லு.
ஒரு பாட்டு பாடலாம் நினைச்சா பாட விடுறீங்களா நீங்க? இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா?
மனசுல பெரிய ஜோதிகா நினப்பாடி உனக்கு.
ஓ, அப்போ உங்களுக்கு சூர்யான்னு நினப்பு.
ஏ சும்மா வாடி, ஏதோ ஓசிக்கார்ல ஒரு ரவுண்டு போலான்னு கூட்டிட்டு வந்தோம்னா ஓவரா பேசிட்டு இருக்கிற.
இங்க வாருங்க மாமா, சீவனே நான் வீட்டில் வேலையை பார்க்கலான்ட்டு இருந்தேன். எனக்கு தேவையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு வம்புக்கு எடுத்துட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்க. சி, இந்த மனுஷனை சூர்யா ரேஞ்சுக்கு கற்பனை பண்ணது மொத தப்பு. ச்சே, தலை ரொம்ப வலிக்குதே. ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும். ஆனால் என்ன பண்ண, நம்ம போய் தான் டீ போடணும். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்துட்டு இருப்போம், தலைவலி போகுதான்னு பார்க்கலாம்.
அம்மா.
வாடா புட்டு, வந்துட்டியா? போ, போய் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு கிச்சனில் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, போட்டு சாப்பிட்டு அப்புறமா விளையாட போ.
அம்மா, என்ன சோகமா பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்து தெரியுமா?
முக்கியமான விஷயமா? அப்படி என்ன விஷயம்? காலையில் எதுவும் சண்டையா?
அம்மா, என்னம்மா எப்ப பார்த்தாலும் இதையே பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியுமா விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாராம்.
எந்த விஜய்டா? அந்த முட்டை வைக்கிறானே அவனா?
அம்மா, நீ டிவி எல்லாம் ஏதாவது பாக்குறியா? இல்ல யூடியூப்ல பாக்குறியா இல்லையா?
யூடியூப்பா? எனக்கு எங்கடா அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது? இந்த வீட்டில் வேலை பார்க்கறக்கே நேரம் எனக்கு சரியா போயிடுது.
அம்மா, நடிகர் விஜய்மா, என்னை தாலாட்ட வருவாளா இந்த பாட்டுல நடிச்சிருக்காருல்ல, அந்த விஜய்மா.
ஏ லூசு பயலே, இளைய தளபதி விஜய்ன்னு சொல்லி தொலைடா. நான் கூட அந்த முட்டை வைக்கிற விஜய் நினச்சிட்டேன். அவன் தான் கவுன்சிலர் போஸ்ட்டுக்கு நிற்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் எது புதுசாக கட்சி கிச்சி ஆரம்பிச்சிட்டான்னு நினச்சிட்டு உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இளைய தளபதி நிற்கிறாரா? நிக்கட்டும் நிக்கட்டும்.
அம்மா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? முதலமைச்சரா நிப்பாரு, நீ ஓட்டெல்லாம் போடுவியாமா?
நான் ஓட்டு போடி என்னடா போகுது? விஜய் வந்து என் வீட்டு பாத்திரத்தை கழுவ போறாரா, இல்லை என்ற துணி துவைக்க போறாரா? எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்.
ஏமா இப்படி சலிச்சுக்கிறீங்க?
டே புட்டு, வீட்டு வேலை செஞ்சு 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 கைகாலெல்லாம் வலிக்குது. அந்த மனுஷன் ஏதாவது வந்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஏதாவது செஞ்சாருன்னு வச்சுக்கோயேன், அவருக்கு தான் என்னோட ஓட்டு.
அம்மா, நாட்டுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அத பாப்பாரா உங்க வீட்டு பிரச்சனையை பாப்பாரா?
டேய், நாட்டுக்குள்ளே தாண்டா வீடு இருக்கு என்ற பிரச்சனை எனக்கு.
ஏடா புட்டு, ஸ்கூல் விட்டு வந்துட்டியா?
அப்பப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? விஜய் அங்கிள்.
டேய், நான் என்ன உங்க அம்மா மாதிரி நினைச்சிட்டியா? எல்லா டீட்டெயிலும் ஆயினும்.
ஏன் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு குத்தி காமிக்க வந்தீங்களாக்கும்?
அப்பா, ஏன் தான் சண்டை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க? உங்ககிட்ட சொல்லலாம்னு எவ்வளவு ஆசையா ஓடி வந்தேன் தெரியுமா?
டேய் புட்டு, இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல பூரா இந்த நாயந்தான். என்ற ஓட்டு விஜய்க்கு தான்.
என்ன மாசம் எனக்கு ஒரு 10,000 ரூபா அக்கௌண்ட்ல போட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ, என்னப்பா இப்படி சொல்றீங்க?
டேய், வீட்டுக்குள்ள அரசியல் பேசிட்டு இருக்காத, போய் ஆக வேண்டிய வேலை பாரு. முத போய் படிடா. உங்க அண்ணன் எங்கடா ஆளை காணோம்?
ச்சே, நம்ம வீட்ல இந்த மாதிரி விஷயத்துல பேசலாம்னு வந்த பாத்தீங்களா, என்ன முத அடிக்கணும். அம்மாக்கு எப்ப பாரு பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், இந்த ஒரு பிரச்சனை தான். உங்களுக்கு எப்ப பாரு காசு பேங்க்ல இருக்கணுங்கிற பிரச்சனை. பா, நாட்டுல அவ்வளோ பிரச்சனை இருக்கு. எப்ப பாரு உங்க பிரச்சனையை பார்க்க விஜய் அரசியலுக்கு வராரு. உங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்ல வந்தேன் பாத்தீங்களா, என்ன முத அடிக்கணும். நான் போறேன், போய் என் ஃப்ரெண்டுங்கிட்டயாவது சொல்லிட்டு வரேன்.
சின்ன கழுத எவ்வளவு கோவமா பேசிட்டு போகுது பாரு. இருந்தாலும் என்ற பையன் எவ்வளவு அறிவா பேசிட்டு போறான்.
அவன் என்ற பையனும் தான்.
ஆமா ஆமா, யாரு இல்லைன்னு சொன்னான். சரி போ, போய் ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா, ரொம்ப டயர்டா இருக்கு.
ரொம்ப தலைவலியில் உட்காந்துட்டு இருக்கேன். என்னை மேலும் மேலும் காண்டாக்காதீங்க. போய் டீ போட்டு குடிக்க முடிஞ்சா குடிங்க, அப்படி இல்லைன்னா குப்பரை அடிச்சு தூங்குங்க. என்ன ஆளை விடுங்க.
என்ன இவ்வளோ கோவமா பேசுறா? உண்மையிலேயே இவளுக்கு தலைவலிக்குது போல. இவகிட்ட வாய் கொடுத்தோம்னா இருக்கிற எனர்ஜியும் போயிடும். போய் ஏதாவது தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு படுத்துற வேண்டியதான்.